அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு தோப்பு ஒன்று வந்திருக்கு. ஐம்பத்தி ஏழு சென்ட், ஐம்பத்தி ஏழு சென்ட் தோப்பு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு பக்கம். மண்டைக்காடு பக்கத்தில் உங்களுக்கு ரோடு வசதியோடு இருக்குது பார்த்துருங்க. ஐம்பத்தி ஏழு சென்ட். இது பாதை. அண்ணா கேள்வி என்ன கேள்வி?
கேள்வி
சும்மா சொல்லுங்கள், ஒன்றும் இல்லை. ஓனர் மாதிரி கேட்குற ரேட்டை சொன்னால் போதும், கூடுதல் ஒன்றும் சொல்ல வேண்டாம். ம்
முதல்ல பெருசாக கேட்டுட்டு இருந்தால் இப்போ கொஞ்சம் குறைஞ்சி வந்துருக்கு.
அடா,
ஆ
இங்கே எல்லாமே வீடு தானே, பக்கத்தில் எல்லா இடமும்
இது என்ன இல்லை இருக்குது.
அண்ணா இருக்கிற வீடு தானே.
ஆமாம் ஆமாம்.
என்ன கேள்வி அண்ணா ரேட்டு?
ரேட்டு முதல்ல மூணு ரூபா சொல்லிட்டு இருந்தான், அது வர கீழே வந்தாச்சு.
ம் இப்போ
இப்போ அது வர கூடுதல் மோதல்ல.
இப்போ முதல்லண்ணா இப்போ உள்ள ரேட்டு என்ன ரேட்டு போகும் உங்கள் கணக்கு? இல்லை ஒரு ரேட்டை சொல்லணும் இல்லையா? நம்ம பார்ட்டி கேட்டால் எப்படி நான் எப்படி சொல்லு? ம்
ரெண்டு ரூபாய் தரான்னு என்னதான் கேட்டு பார்ப்போம்.
எவ்வளோ தான் தருவார்? ஒரு ரெண்டே காலுக்காக தருவாரா?
அந்த லெவலுக்கு நடக்கும்.
ஒரு சென்ட் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா கேட்குறாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மண்டைக்காடு பக்கம். நாற்பத்தி ஒம்பது சென்ட்டு, ஐம்பத்தி ஏழு சென்ட், ஐம்பத்தி ஏழு சென்ட்டு.
ஐம்பத்தி ஏழு.
இடம் நல்ல இடம், பக்கத்துல எல்லாம் வீடு தான், அந்த பக்கத்துலேயும் வீடு தான். நல்ல ஒரு நல்ல ஒரு ரோட்டு பாதையோடு இருக்குது பார்த்துருங்க.
இது ஒரு ஜப்பாப்பறை, அது இடத்துல இருக்குது ஜப்பாப்பறை.
எது அப்படியா? நம்ம மண்டைக்காடு பக்கம் எழுத்து ஆஃபீஸ் இருக்கலாம், வில்லேஜ் ஆஃபீஸு, ரெஜிஸ்டர், பத்திரம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இந்த இடம் வரும். ஒரு சென்ட்டுக்கு ரெண்டே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. பார்த்துட்டு கூப்பிடுங்க.